ஹலோ நண்பர்களே, வெள்ளிக்கிழமைகளில் இந்த ஐந்து வேலைகளை செய்யாதீர்கள். குறிப்பாக திருமணமான பெண்கள் கண்டிப்பாக பார்க்கவும். நீங்கள் விரதம் இருந்தால் இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். நண்பர்களே, செவ்வாய், வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் மட்டுமல்ல, வெள்ளிக்கிழமையிலும் சில குறிப்பிட்ட வேலைகளை செய்யக்கூடாது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இது பற்றி சிலருக்குத்தான் தெரிந்திருக்கும். இந்து மதத்தில் வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளாகும். ஆகையால் இந்த நாளில் வீட்டில் செல்வம் பெருக லட்சுமி தேவியை சிறப்பாக வழிபடுவதோடு வெள்ளிக்கிழமை விரதங்களும் கடைபிடிக்கப்படுகின்றன. ஆனால் இந்த நாளில் நீங்கள் சில குறிப்பிட்ட வேலைகளைச் செய்தால் அது செல்வநாசத்திற்கு வழிவகுக்கும் என்று நம்பப்படுகிறது. வெள்ளிக்கிழமை எந்த வேலைகளை செய்ய வேண்டும், எவற்றை செய்யக்கூடாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நண்பர்களே, நம்பர் ஒன்று, தர்மசாஸ்திரங்களின்படி ஒரு பெண்ணின் வாழ்க்கை அவள் வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கும்போதுதான் முழுமையடைகிறது. ஏனென்றால் ஒரு பெண் லட்சுமியின் வடிவமாக கருதப்படுகிறாள். நீங்கள் விரதம் இருக்காவிட்டாலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமியை நீங்கள் வழிபட வேண்டும். லட்சுமி தேவியை வழிபடுவதன் மூலம் பண தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி ஒரு பெண்ணின் வாழ்க்கை செழிப்பாகும் என்று நம்பப்படுகிறது. மத நம்பிக்கைகளின் அடிப்படையில் லட்சுமியுடன் விஷ்ணு மற்றும் விநாயகரையும் வழிபட வேண்டும். நண்பர்களே, நம்பர் இரண்டு, லட்சுமி தாயாருக்கு பறவைகளின் மீது அன்பு அதிகம். பறவைகளுக்கு தானியங்களை உணவளிப்பது ஒருவருக்கு பலவிதமான சுகங்களை அளிக்கும். நண்பர்களே, நம்பர் மூன்று, வெள்ளிக்கிழமை நீங்கள் பூஜை செய்து கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு பல்லியை பார்த்தால் அது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஏனென்றால் பல்லி மகாலட்சுமியின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஆகையால் பூஜை அறையில் பல்லி இருப்பது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. வெள்ளிக்கிழமையில் திடீரென்று ஒரு பல்லி உங்கள் மீது விழுந்தாலோ அல்லது வெள்ளிக்கிழமை பகலில் பல்லி ஓடுவதை நீங்கள் பார்த்தாலோ, அப்படியானால் மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. லட்சுமி உங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டார் என்று அர்த்தம். நண்பர்களே, நம்பர் நான்கு, வெள்ளிக்கிழமையில் ஒருவரின் ஜாதகத்தில் சுக்கிரன் பலவீனமாக இருந்தால் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அழிந்துவிடும். அந்த நபர் வேலை செய்வதை நிறுத்திவிடுவார். கணவன் மனைவிக்கு இடையே விவாகரத்து கூட ஏற்படலாம். சுக்கிரன் வலுவாக இருந்தால் கணவன் மனைவிக்கிடையே எப்போதும் அன்பு நிலைத்திருக்கும். நண்பர்களே, வெள்ளிக்கிழமையில் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது என்று நம்பப்படுகிறது. ஏனென்றால் அப்படிச் செய்தால் சுக்கிரன் பலவீனமடைந்து வாழ்க்கையில் சுகம், செழிப்பு மற்றும் செல்வம் அனைத்தும் அழிந்துவிடும். நண்பர்களே, நம்பர் ஆறு, வெள்ளிக்கிழமையில் கடன் வாங்குவதாலோ அல்லது யாருக்காவது கடன் கொடுப்பதாலோ வீட்டின் லட்சுமி போய்விடுவாள். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் பண பரிவர்த்தனை செய்யாதீர்கள். இதனால் கோபமடைந்து லட்சுமி வெளியேறிவிடுவாள். வெள்ளிக்கிழமையில் வீட்டை நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். இதனால் லட்சுமி தேவி மகிழ்ச்சி அடைவாள். நண்பர்களே, நம்பர் ஏழு, சாஸ்திரங்களின்படி மகாலட்சுமி விஷ்ணுவிடம் எந்த வீட்டில் பெண் மதிக்கப்படுகிறாளோ அங்கு அவள் எப்போதும் வாசம் செய்வாள் என்று கூறினார். வெள்ளிக்கிழமையில் பெண்களை அவமானப்படுத்தக்கூடாது, யாரையும் அவமானப்படுத்தக்கூடாது. நண்பர்களே, நம்பர் எட்டு, வீட்டில் திடீரென்று எறும்புகளின் நீண்ட வரிசை நகர்ந்து போவதை நீங்கள் பார்த்தால் அது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இது மகாலட்சுமி வருவதற்கான அறிகுறி என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும்போது எறும்புகளுக்கு ஏதாவது இனிப்பான பொருளை சாப்பிடக் கொடுங்கள். இது பணம் வருவதற்கான அறிகுறி. நண்பர்களே, நம்பர் ஒன்பது, சாஸ்திரங்களின்படி எந்த ஒரு நபரும் வீட்டில் வைரம் வாங்குவதற்கு முன்பு தனது ஜாதகத்தில் சுக்கிரனின் நிலையை கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என்று நம்பப்படுகிறது. சுக்கிரன் வலுவாக இருந்தால் வீட்டில் வைரம் கொண்டு வரலாம். இல்லையெனில் வைரத்தின் மோசமான விளைவுகளால் சுக்கிரன் உங்களை அழித்துவிடும். நீங்கள் தலைகீழாக வறியவர்களாகி விடுவீர்கள். ஏனென்றால் வைரத்திற்கு சுக்கிரனுடன் நேரடி தொடர்பு உண்டு. சுக்கிரன் வலுவாக இருந்தால் உங்களை ராஜாவாக ஆக்குவதற்கு அதிக நேரம் எடுக்காது, அதிக நேரம் எடுக்காது. நண்பர்களே, நம்பர் பத்து, வெள்ளிக்கிழமையில் புளிப்பான உணவுகளை உண்ணக்கூடாது. ஏனெனில் இந்த நாளில் பக்தர்கள் சந்தோஷி மாதாவின் விரதத்தையும் கடைபிடிக்கிறார்கள். குறிப்பாக இந்த விஷயத்தில் கவனம் செலுத்துங்கள். செல்வத்தை அதிகரிக்க சில பரிகாரங்கள் உள்ளன. உங்கள் உணவை உண்ணுவதற்கு முன்பு முதலில் பசுமாட்டிற்கு உணவளியுங்கள். வெள்ளிக்கிழமை வெள்ளை நிற ஆடைகளை அணியுங்கள். வெள்ளி, அரிசி, பால் மற்றும் இனிப்புப் பொருட்களை பூசாரியின் மனைவிக்கு தானம் செய்யுங்கள். வீட்டில் துளசி செடியை நட்டு அதை வழிபடுங்கள். சந்தன திலகமிட மறக்காதீர்கள். தண்ணீரில் கலந்து குளிக்கவும். வெள்ளித் துண்டு அல்லது சந்தனக்கட்டை மற்றும் வெள்ளி உலோகத்தை பயன்படுத்துங்கள். வெள்ளிக்கிழமை விரதம் இருங்கள். இந்த நாளில் இதைச் செய்ய மறக்காதீர்கள். வெள்ளிக்கிழமையில் வெள்ளை பசுவுக்கு மாவு உணவளியுங்கள். ஏதேனும் ஒரு நபருக்கு வெள்ளை ஆடை மற்றும் வெள்ளை இனிப்புகளை தானம் செய்யுங்கள். வெள்ளிக்கிழமையில் பசுவின் பால் கலந்த நீரில் குளிக்க வேண்டும். சிறிது தண்ணீர் கூட சேர்க்கலாம். வெள்ளிக்கிழமையில் குளித்து சுத்தமான ஆடைகளை அணியுங்கள். நண்பர்களே, ஒருமுறை உங்கள் உண்மையான இதயத்துடன் கருத்து பெட்டியில் மகாலட்சுமிக்கு ஜெய் என்று முழக்கமிடுங்கள். மகாலட்சுமி தேவிக்காக ஒரு லைக் போடலாமே. ஜெய் மாதா தி.